அமெரிக்காவின் மேரிலாந்து மாகாணத்தில் உள்ள baltimore பாலத்தின் மீது சரக்கு கப்பல் மோதி ஏற்பட்ட விபத்தில் மாயமான ஆறு பேரும் உயிருடன் இருக்க வாய்ப்பில்லை என்று மேரிலாந்து காவல்துறை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் மேரிலாந்து மாகாணத்தில் baltimore நகரில் படாஸ்பஸ்கோ நதியின் குறுக்கே பிரான்சிஸ் ஸ்காட் பாலம் கட்டப்பட்டுள்ளது. இரண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இப்பாலம் baltimore நகர துறைமுகத்தின் மிக முக்கிய போக்குவரத்து வழித்தடமாக உள்ளது. இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு இந்த பெரிய பாலத்தின் அடியில் சரக்கு கப்பல் ஒன்று துறைமுகம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென சரக்கு கப்பல் பாலத்தின் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதில் பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. அப்போது அந்த பாலத்தின் மேல் சென்று கொண்டிருந்த கார், பைக் உள்ளிட்ட வாகனங்கள் தண்ணீரில் மூழ்கின. அந்த வாகனங்களில் இருந்த எட்டு பேரில் இருவர் மட்டுமே உடனடியாக மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆறு பேரை அமெரிக்க கடற்படையினர் தீவிரமாக தேடி வரும் நிலையில் கப்பல் விபத்திற்குள்ளான நேரம் மற்றும் தண்ணீரின் வெப்பநிலையை கணக்கில் கொண்டால் அவர்கள் உயிருடன் இருக்க வாய்ப்பில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் அவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் மறு அறிவிப்பு வரும் வரை அவ்வழியே கப்பல் போக்குவரத்திற்கு தடை விதிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.